நேற்று இரவுல இருந்து சரியான மழை. அப்ப
ஒட்டு மொத்தம் இலங்கை அழிஞ்சு விட்டா பிரச்சனை இல்லை, நாங்களும் செத்து போடுவோம்.
இந்த பதுளையிலையும் மண் சரிவு இன்றைய காலமா பதிவாயிருக்கு.
இந்த கடலுக்கு
கடலுக்கு இருந்து மண்ணுகள் எல்லாம் அள்ளிட்டு
சுனாமி வரும் வாங்க, அது வருதுன்றாங்க, பூகம்பம் வர போன்றாங்க.
போட்டுகள் எல்லாம் இப்ப தொழிலுக்கு போறே இல்லை. வணக்கம் எம்எஸ்யூஎஸ். நாங்க இப்ப எங்கேண்டா பருத்துறையில நிக்கிறேன். அப்ப நேற்று இரவுல இருந்து சரியான மழை. அப்ப ஒருக்கா பருத்துறையை சுத்தி பார்த்து என்ன மாதிரி கடற்கரை சைட் போய் என்ன மாதிரி நிலவரங்கள் என்று ஒருக்கா பார்ப்போம் பண்ணிட்டு, அதை கடல் அடின்னு சொன்னாங்களா, ஒருக்கா பார்த்துட்டு வருவோம் பண்ணிட்டு வலிக்கிட்டேன். பாத்தீங்கன்னா ரெயின் கோட் குடையெல்லாம் போட்டுக்கொண்டு சேஃபா தான் போறேன் நானே. அதை மாதிரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்போ நாங்கள் எங்கே என்றா வியாபாரி மூலை ஒராங்கட்ட பகுதியில போய் கொண்டிருக்கிறோம். இதுல ஒரு ஆள்கிட்ட என்ன மாதிரி மழை பெஞ்சா என்ன மாதிரி நிலைமையிலன்ற சம்பந்தமா கேட்டு ஒரு ஆள்கிட்ட பேட்டி மாதிரி ஒன்று எடுத்து நாங்கள் அதே ஆட் பண்றோம்.
விடாமல் மழை பெய்து கொண்டே இருக்குது. இப்படி பெய்தா ரெண்டு நாளைக்கு இன்னும் ரா ஃபுல்லா பெய்துண்டா வந்து முட்டி விடும் வீடுகளுக்கு எல்லாம் மழை. இப்படியே எங்களோட வாழ்க்கை அப்படி மழையோடய போகுது. ஒவ்வொரு மாதிரி நேரமும் இப்படியே வெள்ளத்துக்கு கிடந்து வந்து சால்றோம். என்னத்தை செய்யறோம்? எந்த அரசாங்கத்தில் சொன்னாலும் ஒன்றும் செய்யறாங்க இல்லை. இந்த முறையில சொல்லி இருக்கிறாங்க, பார்ப்போம் என்ன செய்யறாங்களு பார்ப்போம். இந்த வெள்ளத்துக்கு ஒரு வழியால கட்டி கட்டி அங்கே கடல்ல விட்டா தான் நாங்கள் ஒரு மாதிரி நிம்மதியா நித்திர கொள்ளலாம். இல்லையென்று சொன்னா கஷ்டம்தான். ஒவ்வொரு மாதிரிக்கும் இப்படி தண்ணி வந்து இடுப்பளவு தண்ணியில ஒழுங்குகளுக்கு தாண்டு தாண்டு நாங்களும் போய் பிஎஸ் கூட வந்து பார்த்துட்டு சொன்னவா கட்டாயம் ஒன்று செய்யத்தான் வேணும், இப்படியே நடுக விட்டு கொண்டு இருக்கிறோமோ விடையிலாதானே என்று சொல்லி பார்த்துட்டு போனா பேர்களையும் வாங்கி கொண்டு போனா வெள்ளத்தால எதுவும் உதவி செய்யணும் என்று நினைக்கிறோம். எங்களுக்கு உதவி செய்யாட்டாலும் பரவாயில்ல, இந்த ஒரு வடிகால் ஒன்றை அமைச்சு இந்த தண்ணியை கடல்ல போறதுக்கு ஒரு வழி செய்து தந்து விட்டா அது பெரிய உதவியா இருக்கும் தான் நினைக்கிறோம். பாப்போம்.
தண்ணி நிக்கிற நேரங்கள்ல என்ன போய் வார நீங்கள் அதுக்கு?
தண்ணி இருக்கிற நேரங்களில் சில நேரம் சின்ன தெப்பத்தை வச்சு கழிச்சு கொண்டு போறது, இறங்கி போய் போறது, மற்றும்படி இப்படிதான் தாண்டு தாண்டு தான் போகணும். நடந்து நடந்து சாமத்துல தொடர்ந்து போறனாலும் தண்ணிக்குள்ளால இறங்கித்தான் போறது நடந்து. ஒரே நீச்சல் அங்கே கடி, அது ஒரு பக்கத்தால. மழை பெ மழை இல்லாத நேரம் டெங்குக்காரர் வருவிடம் பாக்குறாரு, ஆஹ் நுழம்பு நிக்குதோ அது தண்ணி நிக்குதோ.
ஆ.
இப்படி மழை பெய்யுற நேரம் அவையில வந்து பார்க்கணும். இப்ப நுழம்பு கொஞ்சம் வீட்டில் வழியே இருக்கலாம், அப்படி நுழம்பு.
ம்.
ஆஹ் அஞ்சு மணி என்றோடனே குத்த வலிக்கிட்டு நுழம்பு. அப்ப இதெல்லாம் யார்கிட்ட போய் சொல்றது? அப்ப அரசாங்கம் இதெல்லாம் அந்தந்த இருக்கிறவங்க அதுக்கு உரிய மாதிரி வந்து நடவடிக்கைகளை செய்யும். மற்ற அரசாங்கங்களாம் செய்யல, இந்த அரசாங்கம் செய்யும்னு பார்ப்போம். பாருங்க, இப்படி பெய்து கொண்டிருந்தா அந்த மழை தண்ணியெல்லாம் என்ன செய்யும்? அங்கே இருக்கிற தண்ணி முழுக்க ஓடி வந்து இங்கே நிரம்பி விடும். நிரம்பினா ஃபுல்லா தண்ணி தான். இப்படியே தொடர்ந்து விடிய மட்டும் பெய்ய வேண்டாம், நாளைக்கு பார்க்கலாம் தண்ணி. இங்கே நாங்கள் தொங்கலாம்னா தெரியும் தண்ணி.
இங்காலையும் ரோட்டு கிட்டே போகணும். அப்ப போறாக்கு வழி இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டு மட்டும் அங்கே இருக்குது மேலே. ரோட்ல எந்த ஒரு ரெண்டு அடி நாலு அடி கிட்ட இறங்கித்தான் இந்த ரோட்டுகள் எல்லாம் இருக்கு இந்த பாதை. அப்போ இது ஃபுல்லாக தண்ணி இடுப்பளவுக்கு நிற்கும் தண்ணி. இதுல இந்த வீடுகளுக்குள்ள எல்லாம் வந்து நிற்கும். அதுக்கான வழி தான் இவர்கிட்ட கேட்ட போது தான் சொன்னவர் இப்படியான இதுகள் நடக்குதுண்டு. இப்போ இங்கே இருந்து அந்த மழை நேரங்களில் இடம்பெயர்ந்து போய் அங்கால வேற வீடுகளில் தான் இருக்கணும். அப்படித்தான் கணக்கு பேர் இருக்கணும் மாதிரி சொன்னார். தண்ணி எந்த பக்கத்துல இருந்து வர்றது உங்களுக்கு?
தண்ணி எங்கால மேட்டு பக்கம் அங்கால இடப்புறம் அங்கால ஏத்தங்கள்ல இருந்து இங்கால ஓடி அந்த ரோட்டு ஒன்று குறுக்க போகுது.
ஆ
அந்த ரோட்டால வந்து அப்படியே இந்த தானியல் குழாய் உடைச்சி இங்க வருது. அந்த தண்ணிக்கு என்ன வேணும், அங்கே எந்த ஒரு அடியால கட்டி கொண்டு அங்கே அவளத்துல ஜாயின் பண்ணி அங்கால விட்டு விட்டால் அந்த சுத்தமிட போக்குக்குள்ள போகுது. அது அதை செய்ய முடியும். அந்த பள்ளிக்கூடம் மே- என்ன மேலே பிள்ளை சைவ பிரகாச வித்தியால பள்ளிக்கூடம் தண்ணியெல்லாம் சரியான தண்ணி ஓடுது. இந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம் பள்ளிக்கூடம் போய் வாரோம். ஆஹ் அந்த காலம் முடிச்சிருக்கு, அதை கவனிக்கிறீர்கள். ஆஹ் கூட்டமைப்புக்காரெல்லாம் வீட்டுக்கெல்லாம் இந்த முறையெல்லாம் லட்சம் கேட்டு பண்ணீங்க. அதுகளை சீர் செய்யுங்க. இந்த சும்மா தேவையில்லாத உள் ரோட்டுகளை எல்லாத்தையும் போட்டு கொண்டு நிற்கிறீர்கள். இது முக்கியமான பாதை அல்லோ. ஆஹ் இந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் போறது, இவ்வளவு வாகனங்கள் போய் வர, இவ்வளவு தண்ணி ஓடுது, இதே இதுக்குள்ளால வந்து இறங்குது, இதே ஒரு வழி செய்து கொஞ்சம் அங்கால தண்ணி கடல்ல கடத்தணும் அந்த சிந்தனை ஒருவருக்கும் இல்லை. யாருக்கு சொல்றது?
இது
எல்லாரும் தண்ணி நீ கேட்க வந்து பார்த்துட்டு அப்புறம் சைவம் பண்ணிட்டு அப்புறம் தண்ணி வத்தணும்னா தங்களோட வேலையை பார்க்கணும்னு போறான். அதுதான் தொழில் நடக்கு.
ஜிஎஸ்ஆக்கள் வந்து பார்த்துட்டு என்ன சொன்னார்?
ஜிஎஸ் வந்து பார்த்துட்டு சொன்னா இது அங்கதான் கதைக்கணும்னு சொன்னா பிரதேச சபையில சொல்லி நாங்கள் கடிதங்கள் எல்லாம் எழுதி கொண்டு இப்ப நேற்று முந்தின நாளும் கடிதம் ரெண்டு, ரெண்டு மூன்று கடிதத்துல சைன் வாங்கி ஏஜிஓசி கொண்டு பிரதேச சபையை கொண்டு மற்ற ஜனாதிபதி கொண்டு அனுப்ப கொண்டு நேற்று சைன் வாங்கி கொண்டு போறாங்க, கொடுக்குறாங்க. அப்ப கொடுத்து அப்புறம் பாப்போம் ஏதாவது ஒரு வழி கிடைக்கும் எங்களுக்கு. முக்கியமா எங்களுக்கு நீங்கள் சாப்பாடு உணவுகள் தராட்டாலும் பரவாயில்ல, ஒரு வடிகாலை கட்டி இந்த தண்ணியை கடல்ல விழுத்துற வேலையை பார்த்தா காணும். அது போய் செய்திருந்தாலே பெரிய உதவி.
இது சரியா இடம் எந்த இடம் அது?
இது ஓராங்கட்ட வியாபாரி மூலை கடற்கரை சைடு.
ஆ, வியாபாரி கடற்கரை சைட்ல இருக்க வியாபாரி ஓராங்கட்ட
ஆ மூலை. இந்த தண்ணி இப்ப இப்படி மழை தொடர்ந்து பெய்யுதுன்னா சரி, விடிய பார்க்க எல்லாம் நிரம்பி விடும் தண்ணி.
பார்த்தீங்கன்னா சரியான மழையா இருக்கு.
பெய்து கொண்டே இருக்க தண்ணி கூடிக்கொண்டு வருது. அங்கே ஓடி வர தண்ணி எல்லாம் வந்து அப்படியே நிரம்பும். இங்க நிரம்பி நிரம்பி இப்படியே வீடுகளுக்கு எல்லாம் வந்தா என்ன நாங்கள் இருக்கலாமோ? பார்த்து கொண்டு வீட்டுக்குள்ள இல்லாம வந்துடும் தண்ணி. இதுக்கு மேலே என்ன இடம்?
தொழில்களுக்கு போறீங்களோ இந்த நேரங்கள்ல?
நாக காத்தண்டா போக மாட்டோம். கொஞ்சம் இரண்டா தண்ணிக்குள்ளால நடந்து போகத்தானே வேணும். போனாலும் மீன்பாடுகளும் பெருசா இல்லை. அந்த புயல் அடிச்சதுக்கு கடல் எல்லாம் கலக்கி வெள்ளையா கிடக்குது. உம் போட்டா மீன் இல்லை. சும்மா கண்ட அடிக்க தேவையில்லாத மீன்கள் தான் படுது. அதை கொண்டு கடலில் கரையை கொட்டுறது. அதை விட இப்ப போறே இல்லை.
அப்ப எல்லாமே பிரச்சனையா தான் இருக்குது என்ன?
ஆஹ் எல்லா பக்கத்தாலும் சிக்கல் தான். அதோட கடற்கரை கடற்கரையோட இருக்கிற நாங்கள் அதை சுனாமி வரும் வாங்க, அது வருதுன்றாங்க, பூகம்பம் வர போன்றாங்க. பூகம்பம் வர போக வேண்டியதா நிலம் பிடிக்க எல்லாம் அந்த ஆளை போன்றாங்க. ஒட்டுமொத்தம் இலங்கை அழிஞ்சு விட்டா பிரச்சனை இல்லை, நாங்களும் செத்து போடுவோம். ஆஹ் இது அதை விட்டுட்டு சும்மா பயப்படுத்தி பயப்படுத்தி பயப்படுத்தியே சனத்தை அரை வாயேதான் கொள்றாங்க.
சரி, ஒரு விடிவு காலம் இருந்தானே யோசிக்காதங்க.
பார்ப்போம் இப்ப வருது விடிவு காலம்.
தொடர்ந்து மழை பெஞ்சு கொண்டே இருக்குது. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, இருந்தாலும் இந்த கடல் எல்லாம் சரியான அடியா இருக்கு. இந்த பெக்கோ ஏன் இதுல நிக்குதுண்டா இந்த தோன்றது. இந்த கடலுக்கே இருந்து மண்ணுகள் அள்ளி கொட்டின ஒரு ரெண்டு மாதம் முதல் இந்த அந்த மண்ணுகள் தான் அந்த ஒழுங்குகள் எல்லாம் போட்டிருக்கின்ற மாதிரி அவர் சொன்னார். பிறகு இந்த மழை இப்போ ஒன்பது பத்து பதினோராம் தேதிகளில் சரியா பெய்யும் ஒரு இப்போ வடகிழ பருவ பெயர்ச்சி மழை என்று சொல்லி சிவப்பெச்சரிக்கை விழுத்திருக்கு சில சில இடங்களுக்கு. அதான் இப்பவும் பெஞ்சு கொண்டிருக்கு. நேற்று ஒரு மழை தான் ஒருக்கா பெஞ்சது. நேற்று இரவு பெஞ்ச மழைக்கே கணக்கு இடங்கள் எல்லாம் இப்போ வெள்ளமாவே நிற்கிது. அதுக்கு பிறகு இன்னும் மூன்று நாளைக்கு என்ன மாதிரி மழைகள் பெய்யுதுன்னு தெரியல. இதுதான் சூப்பர் மடம் அந்த மீன் ஃபேக்டரி என்று முதல் இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா கூலர் வாகனங்கள் எல்லாம் நிற்கிது. இதை பார்த்தீங்கன்னா தெரியும் கடல் எல்லாம் நல்ல அலையோட அடிச்சு கொண்டு இருக்குது. இதுல வள்ளங்கள் அதுகள் எல்லாம் நிக்கிது, பாத்தீங்கன்னா தெரியும். அந்த நாங்கள் அந்த வெள்ளன ஒரு வாகனம் காட்டினாங்கள். அந்த வாகனத்தால இந்த கடலுக்கு இருந்து மண்ணுகள் எல்லாம் வள்ளியில கரையில இருக்கிற மண்ணுகள் எல்லாம் அள்ளி இங்கே இதெல்லாம் குமிச்சு வச்சிருந்து அந்த மண்ணுகளை அந்த வீடுகள் இந்த ஒழுங்கைகளுக்கு கொட்டுறாக்கு கொடுத்த. இப்போ அதுல கொஞ்சம் பேர் அதுகளை வாங்கி கொட்டி என்ன தண்ணி நிற்கிற இடங்கள் கணக்கு. இப்படி இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஒழுங்கையெல்லாம் பதிவான இடங்கள். இப்போ அதுகளுக்கெல்லாம் இந்த மண்ணுகளை நிரவித்தான் அந்த தண்ணியை ஓட செய்கிறது. இல்லைன்னா அதுல தேங்கி நின்றும். இப்படி கன பிரச்சனைகள் போய்கொண்டிருக்குது. இது சரியா விடமெண்டா சூப்பர் மட பகுதி. இதுல பாத்தீங்கன்னா போட்டுகள் எல்லாம் இப்ப தொழிலுக்கு போறே இல்லை, எல்லாம் மேலே ஏற்றி விட்டு வச்சிருக்கு, மேலே ஏற்றி வச்சிருக்கு. இந்த தொழிலுக்கு போனாலும் மீன் படுறையில் ஒழுங்கா எல்லாம் இந்த டிப்பா புயலால எல்லாம் கடல் எல்லாம் கலங்கி மீன் ஒன்றும் பிடி வர்றதில்லை.
இதை விட வேண்டா சரியா சூப்பர் மடம் சூப்பர் மடம் அந்த சுனாமி எச்சரிக்கை விடுக்கிற ஒலிபெருக்கி இந்த இடத்துலாம் இருக்கு. இல்லை சுனாமி எது ஒத்திகை இப்போ பார்த்த கொஞ்சம் ஒரு மாதம் முதல் இது வேலை செய்யறன்ற மாதிரி ஒரு வருஷம் செக் பண்றது. இந்த ஒத்திகை பார்க்கறது சுனாமி எச்சரிக்கை மணி இதுதான். அந்த மேலே பார்த்தீங்கன்னா நாலு ஸ்பீக்கர் போட்டிருக்கு. இது சுனாமி வரப்போகுதுண்டா டிடெக்ட் பண்ணி அந்த சத்தம் போடும். அதில் வந்து கொண்டு வந்தா இந்த இலைகள் எல்லாம் உடைஞ்சு நிலையில இருக்கு. இந்த அலை அடிச்சு அடிச்சு உடைஞ்சு பாலங்கள் கல்லுகள் போட்டு நிரப்பி இருக்குது. சரியா கடல் அடிச்சு கொண்டிருக்குது. இதெல்லாம் பாதுகாப்பு வேலி கொண்டு போட்டிருக்கணும். அதுகளும் உடைஞ்ச நிலையில இருக்குது. கணக்க இடங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுத்திருக்கு. இந்த திருப்பியும் ஒரு தாளமுக்கம் உருவாகலாம்ன்ற மாதிரியான ஒரு செய்தி கொண்டு விட்டிருக்கணும். ஆஹ் அதனால கனமழை பெஞ்சு கொண்டு இருக்குது. இப்ப பதுளையிலையும் மண் சரிவு இன்றைய காலமா பதிவாயிருக்கு. அதுலேயும் கன வீடுகள் சேதமாயிருக்குன்னு நியூஸுகள் சொன்னது. ஆஹ் தொடர்ந்து இப்படி மழை பெஞ்சு கொண்டிருந்தா இன்னும் சேதங்கள் நடக்கும். அப்ப வீட்டுல எச்சரிக்கையா இருந்து வெளிக்கிடங்களுக்கு போகாம இருக்கிறது நல்ல. இந்த கடல் சரியான அடியோட தான் இருக்கு. பாதுகாப்பு வெளி ரோட்டுகள் எல்லாம் உடைஞ்சு இந்த கருங்கல் கொட்டி வச்சு கிடக்கு.